ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். சங்கீதம் இருபத்தி ஐந்து பன்னிரண்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவின் அன்புள்ள நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருக்கு பயந்து வாழுகிறவர்கள் தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வின் வெற்றிக்காகவும் தனிப்பட்ட வாழ்வின் தேவனுடைய பாதுகாப்பிற்காகவும் பொறுமையுடன் காத்திருப்பார்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் பாக்கியவான் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். எகிப்தின் அடிமைத்தனத்தில் வாழ்ந்து வந்த இஸ்ரவேல் மக்கள் துன்புறுத்தப்பட்ட போது யூத பெண்களுக்கு பேர் பார்த்த மருத்துவச்சிகள் கர்த்தருக்கு பயந்ததினால் யூதர்களின் ஆண் குழந்தைகளை உயிரோடு காப்பாற்றினார்கள். இதனால் கடவுள் மருத்துவச்சிகளின் குடும்பங்களை ஆசீர்வதித்து தழைக்க செய்தார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்கிறார் கர்த்தர். இத்தாலியா பட்டாளத்தில் நூற்றுக்கு அதிபதியாகிய கொர்னேலியு தேவனுக்கு பயந்து ஜனங்களுக்கு தான தர்மங்களை செய்தபடியால் தரிசனத்தில் குடும்பமாக ரட்சிக்கப்படுவதற்கான வழி நடத்துதலை பெற்றான். பேதுருவின் மூலமாக நற்செய்தியை கேட்டு குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்றார்கள். ஆண்டவர் தம்மை தேடுகின்ற தமக்கு பயந்து வாழுகிறவர்களுக்கு நல்ல வழிகாட்டியாகவும் நல்ல போதனையாளராகவும் இருக்கிறார். ஆண்டவருடைய மக்களுக்கும் ஆண்டவருக்கும் எதிரான வழியை பிலேயாம் தெரிவு செய்த போது பேசாத கழுதையின் மூலமாக அவன் கண் திறக்கப்பட்டு போதிக்கப்பட்டார். கர்த்தருடையவர்கள் வழி தவறும் போது கர்த்தர் பல விதங்களில் இடைபடுவார் என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். பலவிதமான அந்நிய போதனைகளால் அலைப்புண்டு திரியாதபடி நம்மை காத்துக் கொள்வோம். அப்படி திரிவோமானால் வாழ்க்கையில் சமாதானத்தை கெடுத்துக் கொள்ளுவோம். கர்த்தருக்கு பயந்து அவரின் வழியில் நடப்போம். ஆசீர்வாதமான சமாதானமான வாழ்க்கை வாழ்வோம்.
ஜெபம் செய்வோம்.
சர்வ வல்லமையும் இரக்கமும் கருணை நிறைந்த பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, நாங்கள் பாதை தெரியாமல் திகைக்கும் போது நீர் எங்களுக்கு போதித்து வழிகாட்டி உம்முடைய காருண்யத்தால் எங்களை வழிநடத்தியருள ஜெபிக்கிறோம். நல்ல தகப்பனே, சரீர பிரகாரமாகவும் ஆவிக்குரிய பிரகாரமாகவும் எங்களுக்கு ஏற்பட்ட குறைவுகளில் எல்லாம் நீர் போதுமானவராய் இருந்தீர். உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, அனைத்து குடும்ப மக்களும் குறைவில்லாத ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழவும், குடும்பங்களில் தேவ சமாதான நிறைவாய் பெருகவும், பிரிவினை ஆவியின் கிரியைகள் துரத்தப்படவும், பிரிந்தவர்கள் இணைந்து வாழவும் ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் கர்த்தருக்குள் வளர்ந்து வளமான வாழ்க்கை வாழவும், எதிர்காலம் ஆசீர்வாதமாக அமையவும், குடும்ப தேவைகள் யாவும் குறைவின்றி சந்திக்கப்படவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். முதியவர்கள், வயதான பெற்றவர்கள் ஆரோக்கியமாக சுகபலத்தோடு பிள்ளைகளால் அன்போடு கவனிக்கப்பட்டு சமாதானமான வாழ்க்கை வாழ தேவன் கிரியை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். வாலிப பிள்ளைகள் உலக இச்சைகளுக்கும் கண்ணின் காட்சிகளுக்கும் விலக்கி காக்கப்படவும், பிசாசின் தந்திரங்களை எதிர்த்து நிற்கவும் சாட்சியாய் வாழவும் தேவரின் வழிநடத்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரின் இதயத்தின் வாஞ்சைகளை கர்த்தர் நிறைவேற்றி இருளின் அந்தகாரங்களினால் ஏற்படும் போராட்டங்களிலிருந்தும் பரிபூர்ண விடுதலையை அனுபவிக்க தேவன் கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மதுபானம் போதைப் பொருட்களுக்கு அடிமைப்பட்டுள்ள மக்களின் விடுதலைக்காகவும் பள்ளி கல்லூரிகளில் போதைப் பொருட்களின் புழக்கம் தடுக்கப்படவும் கடத்தி விற்பனை செய்வோர் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும் கர்த்தருடைய பலத்த கரம் இடைபட வேண்டுமா ஜெபிக்கிறோம். கடுமையான வியாதிகளினாலும் பற்பல சுகவீனங்களினாலும் பீடிக்கப்பட்டு மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் சிகிச்சையில் இருப்பவர்களுக்கு தேவரீர் இரக்கம் செய்து அவர்களை குணமாக்கி பரிபூர்ண விடுதலையை பெற்று அனுபவிக்க கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். மிஷினரிகளை, அர்ப்பணியாளர்களை ஊழியங்களுக்கு அனுப்பும் குடும்பங்களுக்காக, ஸ்தாபனங்களுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் அனைத்து குடும்பங்களையும் ஆசீர்வதித்து தேசத்தில் சுவிசேஷகனுடைய பாதம் பட்டு தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் மக்கள் ரட்சிக்கப்படவும் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறவர் உண்மையாய் நீதியாய் நேர்மையாய் கர்த்தருக்கு முன்பு தங்களை காத்துக் கொள்ளவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீதித்துறை தேசத்தில் நேர்மையாய் செயல்படவும் நீதிபதிகளும் வழக்கறிஞர்களும் உத்தமமாக நடந்து கொள்ளவும் நீதி நிலைத்து நிற்கவும் ஜெபிக்கிறோம். குழந்தைக்காக காத்திருக்கும் குடும்பத்தில் தடையாக இருக்கும் எல்லா கட்டுகளிலிருந்தும் அவர்களை விடுவித்து கர்த்தரால் வரும் நற்பலன்களை பெற்று மகிழ்ச்சியாய் வாழ தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். தொழில், வியாபாரம், விவசாயம் செய்து வரும் அனைவரையும் தேவன் ஆசீர்வதித்து இப்போது இருப்பதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு கையின் பிரயாசங்கள் பெருகவும் ஆசீர்வாதத்தின் பாத்திரங்களாய் தேவன் பயன்படுத்தவும் ஜெபிக்கிறோம். பிரசவத்திற்காக காத்திருக்கும் கர்ப்பஸ்திரிகளை தேவன் குறித்த காலத்தில் தாயும் சேயுமாக சுகபத்திரமாய் வேறு பிரித்திடவும் வாலிப வயதடைந்த பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தருளி அவர்கள் குடும்பமாக கட்டி எழுப்பப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளிலும் பயணம் செய்யும் ஒவ்வொருவரும் தேவ பாதுகாப்பை பெற்று ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் கடன் பாரத்தினால் சிக்கி தவிக்கிறவர்கள் கடன்களை செலுத்தி தீர்ப்பதற்கான வழிவகை கிடைத்திடவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களின் நல்ல பிதாவே, ஆமென்.